தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மத்தேயு எழுதிய நற்செய்தி வாசகம், அதிகாரம் இருபத்தி மூன்று, இறை வசனங்கள் பதிமூன்று முதல் இருபத்தி இரண்டு முடிய. அக்காலத்தில் இயேசு கூறியது: வெளிவேடக்கார மறைநூல் அறிஞரே, பரிசேயரே, ஐயோ உங்களுக்கு கேடு! மக்கள் நுழையாதவாறு அவர்கள் முன்பாக விண்ணக வாயிலை அடைத்து விடுகிறீர்கள். நீங்கள் நுழைவதில்லை, நுழைவோரையும் விடுவதில்லை. வெளிவேடக்கார மறைநூல் அறிஞரே, பரிசேயரே, ஐயோ உங்களுக்கு கேடு! ஒருவரையாவது உங்கள் சமயத்தில் சேர்ப்பதற்கு நாடு என்றும் கடல் என்றும் பாராது சுற்றி அலைகின்றீர்கள். அவ்வாறு சேர்த்தபின் அவரை உங்களை விட இரு மடங்கு நரக தண்டனைக்கு ஆளாக்குகிறீர்கள். குருட்டு வழிகாட்டிகளே, ஐயோ உங்களுக்கு கேடு! யாராவது திருக்கோவிலின் மீது ஆணையிட்டால் ஒன்றுமில்லை; ஆனால் அவர் கோவிலின் பொன்மீது ஆணையிட்டால் அதை நிறைவேற்ற கடமைப்பட்டவர் என்கிறீர்கள். குருட்டு மடையரே, எது சிறந்தது? பொன்னா? பொன்னை தூயதாக்கும் திருக்கோவிலா? யாராவது பலிபீடத்தின் மீது ஆணையிட்டால் ஒன்றுமில்லை; ஆனால் அவர் அதில் படைக்கப்பட்ட காணிக்கையின் மீது ஆணையிட்டால் அதை நிறைவேற்ற கடமைப்பட்டவர் என்கிறீர்கள். குருடரே, எது சிறந்தது? காணிக்கையா? காணிக்கையை தூயதாக்கும் பலிபீடமா? எனவே பலிபீடத்தின் மீது ஆணையிடுகிறவர் அதன் மீதும் அதன் மேலுள்ள அனைத்தின் மீதும் ஆணையிடுகிறார். திருக்கோவிலின் மீது ஆணையிடுகிறவர் அதன் மீதும் அதில் குடி கொண்டிருக்கின்றவர் மீதும் ஆணையிடுகிறார். வானத்தின் மீது ஆணையிடுகிறவர் கடவுளின் அரியணை மீதும் அதில் வீற்றிருக்கிற கடவுள் மீதும் ஆணையிடுகிறார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் இருபத்தி ஒன்றாம் வாரம் ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் திங்கட்கிழமை. இன்றைய நட்சத்திர பாடல் நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் செம்மையாக கோவப்பட்டு பேசக்கூடாத வார்த்தையாக சொல்லி திட்டுறாரு. உனக்கு கேடுதான், உனக்கு கேடுதான், இந்த மாதிரி மக்களை தப்பான வழியை கொண்டு போகிறால உனக்கு கேடுதான் அப்படின்றார். ஸோ நாமளும் அப்படிதான். நாமளும் நம்ம யாராவது நம்மளுடைய நம்முடைய சொற்பொழிவாலேயோ நம்முடைய கருத்துக்கள் கூறுவதாலேயோ யாராவது தவறான வழியில் போனால் யாருக்கு கேடு? அந்த வழியில் அவங்கள கொண்டு போகிறவர் நமக்கு தான் கேடு. ஓகேங்களா? அது வந்து ஏசப்பா ஜென்ரலாக எல்லாத்துக்கும் சொல்கிறாரு. ஓகே, அதே மாதிரி கடவுளின் திருப்பெயரை வீணாக உச்சரிக்கக்கூடாது. ஓகேங்களா? கடவுள் மேலே ஆனால் அது பண்ணுறேன் இது பண்ணுறேன்னு சொல்லக்கூடாது. ஏன்னா நம்ம உண்மை நல்லது தான் செய்யணும், உண்மையை தான் செய்யணும். சரிங்களா? தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.